வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே இவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் நாற்பது பாயிண்ட் ப்ளஸில் ஓப்பன் ஆச்சு. ஆனால் நான் பேசுகிற சமயத்துக்குள்ளே மார்க்கெட் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. மார்க்கெட் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது, நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு பல செய்திகள் இருக்குது, அந்த செய்திகளை பார்ப்போம். தங்கம் வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஏறித்து இந்தியாலையும் டெஃபினட்டாக ஏறும். ஏன்னா அமெரிக்காவும் யூரோப் அண்ட் இங்கிலாண்டு வேறு வேறு பாதையில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேங்க் ஆஃப் இங்கிலாண்டும் யூரோப்பியன் யூனியனும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டிங் சைக்கிள் ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க ஒரு டைரெக்ஷனில் போவாங்க. அமெரிக்காவில் இன்னும் வெயிட்டிங். இன்னைக்கு நைட்டு இன்ஃப்ளேஷன் ஃபிகர்ஸ் வரும், இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு வரும், எக்ஸாக்டாக தெரில. அதனால தான் நேற்று டாலர் கீழே விழுந்தது, கோல்டு ஏறித்து, அதே சமயத்தில் ஸ்டாக் கொஞ்சம் ஏறிச்சு. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் டி ப்ளஸ் ஒன் செட்டில்மெண்ட் தான் இருந்தது. அதுக்கப்புறம் அது டி ப்ளஸ் டூவாக இருந்தது. இன்றைக்கி நூறு வருஷம் கழித்து அமெரிக்காவும் டி ப்ளஸ் ஒன் செட்டில்மெண்ட்டுக்கு போகுது. அதாவது இன்றைக்கி வாங்கினா நாளைக்குள்ளே எல்லா ட்ரேடையும் செட்டில் பண்ணணுங்கிறதுக்குள்ளே போகுது. டீத்திங் ட்ரபிள்ஸ் இருக்கும்னு நினைக்கிறாங்க. பட் I'm sure டெக்னாலஜியோட மார்ச்சில் இந்த டீத்திங் ட்ரபிள்ஸ் எல்லாம் சால்வ் ஆகிடும். ஸோ ரெண்டு விஷயம். ஒன்று, இன்ட்ரெஸ்ட் ரேட் டைவர்ஜன்ஸ் வரப்போகுது. ஸோ இப்போ அமெரிக்காவோட இன்ஃப்ளேஷன் குறையலைன்னா இங்கேயே இன்னும் கொஞ்ச நாள் இருந்தாங்கன்னா அடுத்த ஆறு மாதத்துக்கு யூரோவும் பவுண்டும் ப்ரெஷரில் இருக்கும், கோல்டு ஏறும். அதே சமயத்தில் வந்து அமெரிக்கா வந்து ஒரு எட்ஜில் இருக்கும், கேட் ஆன் the ரூஃபும்பாங்க, அது மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில். இப்போ வந்து ஆப்பிள் வந்து ஓப்பன் ஏஐயோட சைன் பண்ணிட்டாங்க அக்ரிமெண்ட்டு. கூடிய சீக்கிரம் கூகுளோடையும் சைன் பண்ணிடுவாங்க. அதே சமயத்தில் ஓப்பன் ஏஐக்கு காம்படிஷனாக எலான் மஸ்க் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு நேற்று ஃபண்டிங் க்ளோஸ் ஆயிடுச்சு. இதுதான் செய்திகள் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். இந்தியாவில் வந்து நாட்கோவோட ரிசல்ட்ஸ் வந்தது. நாட்கோவோட ரிசல்ட்ஸ் பிரமாதமாக இருந்தது. நாற்பது பர்சன்ட் ப்ராஃபிட்ஸ் ஹையர். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் ப்ராஃபிட் டபுள் ஆயிருக்கு. இது அவங்க வந்து நைன்டி க்ரோர்ஸ் வந்து டொமஸ்டிக் பிஸ்னஸில் ஒன் டைம் சார்ஜ் எடுத்து அந்த ப்ராஃபிட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த ரிசல்ட்ஸை பார்த்து மார்க்கெட் welcome பண்ணியிருக்கு. நான் பேசுகிற சமயத்தில் மார்க்கெட்டில் தௌசண்ட் செவன்ட்டிக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இது ஒரு ஆறு பர்சன்ட் ஹை கார்த்தால. ஸோ இந்த ஸ்டாக் இப்போ கூட ஃபோர்டீன் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் தான். அதனால் இந்த ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா டிமாண்ட் நல்லா இருக்குது. இது ஃபோக்கஸ்ட் ஆன் யூஎஸ் மார்க்கெட்ஸ். இந்த ஸ்டாக்கு வந்து டெஃபினட்டாக நீங்கள் இன்னும் கன்சிடர் பண்ணலாம். Very cheap compared to the rest of the market. அதே சமயத்தில் இந்தியா ரேட்டிங் ஏஜென்சிஸ்னு ஒரு கம்பெனி இந்தியாவில் வந்து பல்க் ஜெனரிக் ட்ரக்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுற எல்லா கம்பெனிக்குமே ஒரு பூஸ்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்க மெயினாக சொல்கிறது வந்து டாக்டர் ரெட்டி, சிப்லா, சன் ஃபார்மா. டெஃபினட்டாக நாட்கோக்கும் இந்த பூஸ்ட் இருக்கும். ஸோ ஓவராலாக ஃபார்மா இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இதனால தான் நம்ம ஃபார்மாவில் நம்ம லாங் போயிருக்கோம். நம்ம அந்த பொசிஷனை ஹோல்டு பண்ணுவோம். இப்போதைக்கு நம்மளால் வந்து டாக்டர் ரெட்டியும் நாட்கோ ஃபார்மாவையும் தான் ஆட் பண்ண முடியும். மற்றதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. நேற்று நீங்கள் டிவிஸ் லேப் பார்த்துருக்கீங்க, சிக்ஸ்டி எயிட் டைம்ஸ் ஹையர். அப்படின்னா இதே நீங்கள் நாட்கோவை சிக்ஸ்டி எயிட் டைம்ஸ் ஹையர் போட்டிங்கன்னா ப்ராக்டிக்கலி நாலால் மல்டிப்ளை பண்ணால் கூட போகாது, ஃபோர் அண்ட் ஹாஃப் டைம்ஸ் பண்ணணும். அப்போ நாட்கோ வந்து டாக்டர் ரெட்டி விலைக்கு போயிடும். அதனால நம்ம திவீஸை கான்சென்ட்ரேட் பண்ணாமல் நாட்கோலேயே கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். And we will start to grow along with Natco. இன்னைக்கு ஃபஸ்ட்டு இந்த நியூஸை பார்ப்போம். ஃபார்மா முடிஞ்சுது. அடுத்தது ஐடிசி. ஐடிசியில் இந்த இன்ஸ்டிடியூஷனல் அட்வைசர்ஸ்னு இருப்பாங்க. ஷேர் ஹோல்டர்ஸுக்கு எப்படி நீங்கள் ஓட்டு போடணும் ஒரு ரெசல்யூஷனில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ரெண்டு பேர் வந்து ஐடிசி டிமெர்ஜருக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு. சப்போர்ட் பண்ணாதீங்கவர் எதுக்காக சப்போர்ட் பண்ணாதீங்கிறாருன்னா, ஐடிசி அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் ஸ்டேக்கை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, அதனால நம்ம விற்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஐடிசி அந்த ஸ்டாக்கை அப்படியே வச்சுருப்பாங்க. ஐடிசிட்டேருந்து அந்த ஸ்டாக்கை பிடுங்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பல ப்ராடக்ட்ஸ் அது மூலமாக மே மேனேஜ் பண்ணுவாங்க. புதுசாக பிரிக்க போகிற ஐடிசி ஹோட்டலோட சிஇஓ எங்களுக்கு ஃப்யூச்சர் சூப்பராக இருக்கும், twenty to twenty five percent நாங்கள் க்ரோ ஆவோம், அதனால் நாங்கள் வந்து எங்கள் ப்ராஃபிட்டபிலிட்டி அஷ்யூர்டுன்னு. உங்களுக்கு என்னோடய அட்வைஸு, நீங்கள் ஓட்டு போடணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இதுக்கு இன் ஃபேவர் ஓட்டு போடுங்க. நம்ம ஓட்டுனால பெருசாக மாறாது, பட் நம்ம ஓட்டு போடணும். அதே சமயத்தில் ஐடிசி ஹோட்டல் ஷேர்ஸ் வந்தால் பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த ஐடிசி ஹோட்டல் ஷேர்ஸ் வந்து பின்னாடி ரொம்ப வேல்யூபிள் ஆகும். ரெண்டு விஷயத்துலேயும். ஒன்று, வேறு யாராவது வாங்கினாலும் உங்களுக்கு வேல்யூ, வேறு யாரும் வாங்கலை அப்படின்னாலும் இந்த கம்பெனி நல்லா ஓடும். இனிஷியல் லிஸ்டிங் இருபத்தஞ்சு ரூபான்னு சொல்கிறாங்க. டெஃபினட்டாக இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே லிஸ்ட் ஆகும்.
அதை ஒரு அஞ்சாறு வருஷம் நம்ம வச்சுருந்தோம்னா ஒரு இரநூறு முந்நூறுரூவாய்க்கு போகும். ஸோ நம்ம நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஐடிசி வாங்கியிருந்தோம்னா ஐடிசி ஹோட்டல்லையே நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இந்த ஸ்பிளிட் ஆனோடனே ஐடிசி ஷேர் கீழே விழும். ஐடிசி ஷேர் கீழே விழுந்தோடனே நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஐடிசி ஹோட்டலும் ஐடிசி பற்றியும் இருக்கிற ஃபீட்பேக். இந்த ஸ்டாக்கை எப்போ வேணால் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். கொஞ்சம் ஸ்லைட்லி லோவர்னா கூட கன்சிடர் பண்ணுங்கள், கொஞ்சம் விலை ஏறினாலும் கன்சிடர் பண்ணுங்கள். லாங் டேர்மில் இது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கக்கூடிய ஸ்டாக். இன்னொரு நியூஸ் வந்திருக்கு, மணப்புரம் பற்றி வந்திருக்கு. மணப்புரமோட சேர்மன் நந்தகுமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் இருபது பர்சன்ட்டுக்கு மேலே க்ரோ ஆகிட்டு இருக்கோம், அதனால எங்களோட க்ரோத்து வந்து இருபது பர்சன்ட் இருக்கும், ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி கூட இருபது பர்சன்ட் க்ரோத் இருக்கும், இத்தனை நாளாக இந்த அளவுக்கு நாங்கள் ப்ராஃபிட்ஸ் கொடுத்துருக்கோம்னு. ஒரு எட்டோ ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் இதை முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கன்சிடர் பண்ண ஸ்டாக்கு இரநூறுவாய்க்கு போயிட்டு இன்னைக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கிட்ட இருக்குது. இது பேசிக்லி கோல்டு ஃபைனான்ஸ் கம்பெனி. தனியாக ஆசீர்வாத்னு ஒரு சப்சிட்ரியை வேறையோ ஆரம்பிச்சதை இவங்க வாங்கியிருந்தாங்க. இந்த சப்சிட்ரி நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருக்குது. அது தனியாக லிஸ்ட்டாக போகுது. இதே மாதிரி இதில் ஹோம் ஃபைனான்ஸும் வெஹிக்கிள் ஃபைனான்ஸும் இருக்குது. இது நம்மளுக்கு நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும், எவ்ரி குவார்ட்டர் டிவிடெண்ட் கொடுக்கும். Even at this point of time இது வந்து ஹைலி அண்டர் வேல்யூட் ஸ்டாக். அதனால் இதை கன்சிடர் பண்ணுறதுல எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அடுத்தது அமர் ராஜா இன்றைக்கும் ஏறி இருக்குது. இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டோ மூணு பர்சன்ட் ஏறி இருக்குது. நம்ம ஒரிஜினலாக கன்சிடர் பண்ணதுலேருந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் ஏறி இருக்குது. அப்படின்னா நம்ம நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணோம்னா இன்றைக்கி இரநூத்தி இருபது ரூபா. ஸ்டீல் மினிஸ்ட்ரிக்கு அகேன்ஸ்டாக டாடா ஸ்டீல் வந்து கல்கட்டா ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் போட்டிருந்தாங்க, எங்கள் பணத்தை திரும்பி கொடுங்கன்னு. அந்த பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. டெஃபினட்டாக டாட்டாஸ் வந்து இதுக்கு அகேன்ஸ்டாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. இந்த சுப்ரீம் கோர்ட்டில் என்ன வேர்டிக்ட் வருதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த டாடா ஸ்டீலுக்கு ஷார்ட் டேர்மில் ரிலீஃபு கிடையாது, லாங் டேர்மில் ரிலீஃப் வருதான்னு பார்ப்போம். எல்ஐசி வந்து நிறைய எல்ஐசியோட பாலிசிஸ் கம்மியாக இருக்குது. பாலிசி சோல்டு எல்ஐசி இது கம்மி, நெட் ப்ரீமியம் கம்மி, ப்ராஃபிட் கொஞ்சம் ஹையராக காட்டியிருக்காங்க. இது மேனிப்புலேட்டட் ப்ராஃபிட். இதே சமயத்தில் எல்ஐசியில் வேஜ் ரைஸ் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா எல்லாருக்கும் சம்பளத்தை ஏற்றிருக்காங்க, ப்ரீமியம் குறையிறது, காம்படிஷன் ஜாஸ்தியாகுது. அதனால் இந்த கம்பெனி வந்து லாங் டேர்மில் மார்க்கெட் ஷேர் கண்டினியூஸாக குறையும். ப்ளோட்டட் ஒர்க் ஃபோர்ஸ்னால ஒர்க் ஃபோர்ஸும் ஸ்டாஃபும் ஏறும், ஈஸியாக வேலையை கட்ட முடியாது. அதனால் லாங் டேர்மில் இந்த ஸ்டாக்குக்கு பெருசாக ஃப்யூச்சர் கிடையாது. ஒரு not for profit கம்பெனியை மக்கள்கிட்டேருந்து இந்த பேக்கெட்டில் இந்த பேக்கெட்டில் பார்லிமெண்ட்டில் டிபேட் பண்ணாமல் கொண்டு வந்து இதை விற்று கவர்மெண்ட் காசு வாங்கிடுச்சு. இன்னைக்கு முதல்ல இது ரெண்டு லட்சம் கோடி கிடைக்கும் கவர்மெண்ட்டுக்குன்னு சொல்லி கடைசியில் இருபத்தஞ்சாயிரம் கோடி கிடச்சிது. இப்போ வந்து இன்னும் இருபது பர்சன்ட் விற்க முடியல. ஏன்னா விற்றா இரநூறுவாய்க்கு ஸ்டாக் போயிடும். அதனால இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா பத்து வருஷம் டைம் வாங்கியிருக்காங்க. முதல் பத்து பர்சன்ட் விற்கிறதே முந்நூறு மூணு நாலு வருஷம் டைமு. இந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் விற்கிறதுக்குள்ள இன்னைக்கு வேல்யூ வந்து இன்னிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் குறையும். அதனால் எல்ஐசியை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்க. இன்னைக்கு மார்க்கெட் இறங்கிச்சுன்னா பட்டாஸ் லிஸ்ட்டில் ஏதாவது வேணால் பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நாட்கோ இந்த ரேட்லேயும் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். கர்நாடகா பேங்க் ப்ரெஷரில் இருக்குது, பெருசாக நெகட்டிவ் ஒன்றும் கிடையாது, பிலோ இன்ட்ரென்சிக் வேல்யூ. அதனால் கர்நாடகா பேங்க்கை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இன்றைக்கி அவ்வளோதான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money page dot காமை விசிட் பண்ணுங்கள்.